Welcome to அப்பத்தா அன்புடன் கண்ணம்மை அருள் யூடியூப் சேனல். இன்று காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படியே என்ன சொல்றது, ஒரு சொர்க்கத்தில் இருக்க மாதிரி நம்ம வந்து பைரவர்கிட்ட சாம்பிராணி புகை அப்படியே அவ்வளோ தேவலோகம் மாதிரி இருந்தது. ரொம்ப ஒரு அருமையான கொப்பாத்தா கொப்புடையம்மன் காரைக்குடிக்கு சுற்றி இருக்க 76 ஊர், கிட்டத்தட்ட 2500 கிராமங்களுக்கும் நம்ம சமயபுரம் அம்மன் மாதிரி முத்துமாரி அம்மன் மாதிரி பீடமாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு அலங்காரம், அப்படி ஒரு தீபம், அருமையான ஒரு கோபுர தரிசனம். இன்னைக்கு காலையில் அப்பத்தா நம்ம பிள்ளைங்க சின்ன பிள்ளைகள்லாம் இப்போ என்ன ஆயிட்டாங்க, எல்லாம் அந்த காலத்தில் மாதிரி அம்மா திலகமிட்டு வழி அனுப்பி வச்சாங்க நாட்டை காக்கிறதுக்காக. அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக அவங்கெல்லாம் திரும்பி வரணும், நம்ம நாடு அமைதியாக இருக்கணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அப்பத்தா போய் காலையில் வேண்டிக்க போனேன். குருக்கள் வந்து மாலையெல்லாம் அப்பத்தாவை கொடுத்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. பிரார்த்தனையை சொன்ன உடனே இதை பார்க்குறவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. அப்பத்தா மாதிரி நீண்ட ஆயுளோட எல்லா
கற்பகமூர்த்தி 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 சரணம்.
கோயிலில் அப்பத்தா பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க எல்லா சுவாமியும் ரொம்ப சேஃபாக உட்காந்துருக்காங்க பாருங்க.
கற்பகமூர்த்தி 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 சரணம்.
சுவாமியெல்லாம் எல்லாரும் பரிவார சுவாமிகள்லாம் காலையிலேயே எண்ணெய் காப்பு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி அப்புறம் கொப்படையம்மன் பிரகாரம் ரொம்ப நல்லா இருக்கும்.
கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும்.
கொப்படையம்மனுக்கு பின்னாடி இருக்காங்க. அப்புறம் நம்ம சிவபெருமான் எல்லாம் முருகப்பெருமான். அருமையான ஒரு தரிசனம். இதை பார்த்தவொடனே எல்லாரும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கொப்பாத்தா காரைக்குடி அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு தெய்வீக தரிசனம்.
மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவோமே.
அருமையாக இருக்கு பாருங்க, ரொம்ப அழகான ஒரு தரிசனம்.
கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே அருள்வாயே.
இது காளியாத்தா கோயிலில் மதகுப்பட்டியில் 76 ஊரில் சின்ன ஊர், அழகான ஊர். சித்திரை மாதம் செவ்வாய் பொங்கல் பாருங்களேன். அப்போத்தான் பஸ்ஸில் ஏறி போனேன். அப்போத்தான் ஆளெல்லாம் வச்சுக்காம வீடை நானே க்ளீன் பண்ணேன், நானே போய் பொங்கல் வச்சேன். காளியத்தாவை நடந்து போய் கும்பிட்டு வச்சேன் பாருங்க. அப்போ புகைக்குள்ளே அப்பத்தா உட்காந்துருக்கேன் பாருங்க. விறகெல்லாம் ஒருத்தவங்கிட்ட சொல்லி எடுத்து வைக்க சொன்னேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நல்லா காஞ்ச விறகா வச்சுக்கிட்டு நமக்கு அப்படி தூக்கி குப்பை மாதிரி அள்ளி போட்டாங்க. எல்லாம் இறைவன் அருள் தானே. அப்போத்தான் வந்து அந்த புகைக்குள்ள வந்து என்ன பாருங்க, எவ்வளோ திவ்ய தரிசனம் பாருங்க. காளியத்தா கோயில் வந்து இது வந்து முளத்தின்ன காளியத்தா கோயில்னு இந்த இடத்துக்கு பேர். நம்ம வந்து என்ன சொல்றது, பழைய பூர்வீக காளியத்தா கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. இவங்களுக்கு பால் பொங்கணுன்னே அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவாங்க பாருங்க. நகரத்தாரெல்லாம் பாருங்க, எல்லாருக்கும் கல்யாணம் பேசி முடிக்கணும், மிட்டாய் ரொட்டி எடுத்து வைக்கணும், புள்ள பிறக்கணும், வேலை கிடைக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். பேரன் பேத்தி எல்லாரும் கிட்டத்தட்ட 100 புள்ளிக்கு மேலே நகரத்தாரும் 150 புள்ளிக்கு மேலே நாட்டாரும் ரொம்ப அழகாக தேவலோகத்தில் இருக்க மாதிரி இந்த காளியாத்தா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. அப்போ தான் வந்து அந்த காலத்தில் கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இதுவே எனக்கு போதும். இப்ப மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்ததுல, மீனாட்சி திருக்கல்யாணம் மதுரையில அற்புதமான, இவ்வளோ பேர் கொஞ்சம் பேர் தானே வந்திருக்காங்கன்னு மீனாட்சி கேட்க சிவபெருமான் என்ன பண்ணாரு, பூதகணங்களை எல்லாம் அனுப்பிச்சிட்டாரு சாப்பிட. அப்போ பார்வதி சிவபெருமான் என்ன பண்ணாங்க, மீனாட்சி தாயார் நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு அரிய ஒரு நிகழ்வு நடந்தது. எங்கே பார்த்தாலும் திருக்கல்யாணம். இப்போ மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மதுரையில் வந்து திருக்கல்யாணம். நகரத்தாரெல்லாம் பாருங்க, பிளாச்சொலை பாருங்க, எம்புட்டு பெருசு பாருங்களே, பெரிய பழம் தூக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 20-30 கிலோ இருக்கும் ஒரு பழம் பாருங்க. எல்லாம் சிட்டுக்குருவி மாதிரி அழகா இருக்காங்க. இது அந்த காலத்துல நம்ம செட்டியார் குண்டி விற்க போன.